இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராயருக்கும் ஃபேண்ட்டுக்கும் ஈஸியான முறையில் எப்படி வந்து பேக்கெட் வந்து தைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உயரத்தை வந்து 8.5 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. அகலம் வந்து 6 இன்ச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைட் பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து 4.5 இன்ச்சு, அதாவது ஹைட்டுக்கு அந்த ஃபேண்ட்டு ஹைட்டாக இருக்கட்டும், ட்ராயர் ஹைட்டாக இருக்கட்டும், எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு ஒரு 4.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி தையல் வந்து போட்டுக்கணும். கிட்ட கொண்டு வாமா. பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இப்போ தையல் போட்டாச்சு. கரெக்டாக அந்த ஷேப் போட்டிருக்கீங்களா, பாக்ஸ் ஷேப், இதில் ஒரு கட்டிங் கரெக்டாக போட்டுட்டு அப்படியே கட்டு பா ஷேப்பில் படிமான தையல் வந்து போடணும். இப்போ ஈஸியாக இருக்கும். பேக்கெட் வந்து இப்படி படிமான தையல் இப்படி போட்டுக்கணும். இப்படி வந்து இப்படி வந்து இப்படி படிமான தையல் இது போட்டு எடுத்துகிட்டு வாமா. தையல் நேராக போட்டு அப்படியே பாக்ஸ் மாதிரி திருப்பணும். அதே தான். இவங்க வந்து ரொம்ப நுணுக்கமாக வந்து பார்த்து பார்த்து தைக்கிறவங்க. கரெக்டாக அந்த பாக்ஸ் பாருங்கள், கரெக்டாக வந்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தச்சு முடிச்சாச்சு. இந்த ஒரு பீஸை இப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு பீஸை இப்படி போட்டுட்டு கீழே இருந்து, அதாவது கரெக்டாக காட்டுமா, இதிலேருந்து தையல் இப்படி வந்து இப்படி வரணும். அம்மா இதை அப்படியே போட்டு வரீங்களா?
இப்படி பா ஷேப்லேயே தான்.
ஆமாம், பா ஷேப் தான் இது. பா ஷேப் வராது, எல் ஷேப்பில் வருது பாரு. இப்படி வந்துட்டு இப்படி வரும், அவ்வளோதான்.
இந்த சைடு மட்டும் இல்லை, சரி, ஓகே
அந்த சைடு மட்டும் கிடையாது. இதை அப்படியே போடுங்க. இப்போ தையல் போட்டாச்சு. இப்போ வந்து இப்படி மாற்றி வச்சுருங்க. மாற்றி வச்சுட்டு படிமான தையல் இதில் போடணும்.
ஓகே, அதே எல் ஷேப்.
ஓகேவா? ஆமாம், அதே எல் ஷேப்பில் போட்டிங்க அப்படின்னா அடுத்தது வந்து முன் பீஸை வந்து கொடுக்கக்குள்ள இது ஃபுல்லாகவே இப்போ இந்த ஓப்பன் அப்படியே இருக்கணும்.
ம்.
இந்த இடத்துல தையல் வரணும் முன் ஷேப் கொடுக்கக்குள்ள. ஓகேவா? இதை போயிட்டு ஆமாம் நீங்கள் படிமான தையல் போடுங்க.
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
போயிட்டு இன்னொரு பீஸை சேர்த்து படிமான தையல் போட்டாச்சு. முன்பகுதியை இது மேலே இப்படி சரிசமமாக வச்சு கவர் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின் வந்து போட்டுருங்க. பின்னை போட்டுட்டு மார்க் வந்து பண்ணணும். நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அது மாதிரி இல்லாமல் மார்க் வந்து இந்த மாதிரி தையல் ஃபுல்லாகவே இந்த பேண்ட்டு நீட்டுக்குமே வந்து தையல் போடணும். தச்சு முடிச்சாச்சு. பாருங்கள், பேக்கெட் வந்து இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா படிமான தையல் இப்படி வந்துட்டு இங்கே ஒரு தையல், இப்படி நேராக இப்படி வந்துட்டு இப்படி ஒரு தையல், அப்புறம் ஸ்ட்ரைட்டாக இப்படி வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக போட்டு அந்த இடத்துல ஒரு ஓவர்லாக் போட்டால் முடிஞ்சுது.